காசாவிலிருந்து இஸ்ரேல் பாதுகாப்பு படையினரை வெளியேற்றுவதற்கு பதிலாக சிறைப்பிடிக்கப்பட்ட பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான இஸ்ரேலின் கோரிக்கையை ஹமாஸ் ஏற்றுக்கொண்டுள்ளதாக அறிவித்துள்ள நிலையிலும் பாலஸ்தீன மக்கள் இடம்பெயர்ந்துள்ள ரஃபா மீது தாக்குதலை ஆரம்பித்துள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை அறிவித்துள்ளது. கடந்த வருடம் அக்டோபர் மாதம் ஆரம்பமான இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் தற்போது வரை நீடித்து வருகிறது. ஹமாஸால் இஸ்ரேலியர்கள் பலர் பணைய கைதிகளாக சிறைப்பிடிக்கப்பட்டனர். எவ்வாறாயினும் போர் நிறுத்த ஒப்பந்த அடிப்படையில் சிலரை மீட்டனர். இஸ்ரேலின் தாக்குதலை இடைநிறுத்துவது தொடர்பாக எகிப்து மற்றும் கட்டார் ஆகிய நாடுகள் கெய்ரோவில் பேச்சுவார்த்தைகளை நேற்று முன்தினம் ஆரம்பித்தனர். இதன்போது ஏழு மாத கால போரை நிறைவுக்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்தம் ஒன்றை எகிப்து மற்றும் கட்டார் ஆகிய நாடுகள் இணைந்து முன்மொழிந்தன. இதனை ஹமாஸ் அமைப்பு ஏற்றுக்கொண்டுள்ளதுடன் போர் நிறுத்தத்திற்கு தயார் எனவும் தெரிவித்துள்ளது. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் உள்ள விவரங்கள் எதுவும் வெளியாகவில்லை என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனிடையில் கிழக்கு ரஃபாவில் ஹமாஸுக்கு எதிரான இலக்குகள் மீது தாக்குதலை நடத்துவதாக படைத்தரப்பு தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல்கள் பற்றிய மேலதிக விவரங்களை விரைவில் தருவதாக இஸ்ரேலிய படைத்தரப்பு உறுதியளித்துள்ளது. முன்னதாக பாலஸ்தீன மக்கள் இடம்பெயர்ந்து தங்கியுள்ள ரஃபா நகரிலிருந்து அவர்களை உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேல் படைத்துறை அறிவித்த நிலையில் ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கிருந்து வெளியேறி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த நகர் மீது தாக்குதல் நடத்தப்படலாம் என இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் அறிவித்த மறுநாள் இஸ்ரேல் படைத்துறை இந்த அறிவிப்பை விடுத்திருந்தது. மேலும் அல் ரஃபாவின் அல் சவுகா மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் வசிக்கும் மக்கள் வெளியேறுமாறு இஸ்ரேலிய ராணுவம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. உங்களின் பாதுகாப்பிற்காக சோதனை சாவடிகளுக்கு அருகில் உள்ள மனிதாபிமான பகுதிக்கு உடனடியாக செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என இஸ்ரேலிய ராணுவத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதனிடையே ரஃபா தாக்குதல் தொடர்பாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தொலைபேசியில் பேசியுள்ளார். அதில் ரஃபா மீதான படையெடுப்பை தாம் ஆதரிக்கவில்லை என அவர் தெளிவாக எடுத்துரைத்ததாக வாஷிங்டன் தெரிவித்துள்ளது. இதேவேளை ரஃபா மீதான தாக்குதலுக்கான இஸ்ரேலின் திட்டம் தொடர்பில் பிரிட்டன் பிரதமர் தனது ஆழ்ந்த கவலையை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக பிரதமர் ரிஷி சுனக் தெரிவிக்கையில், ரஃபாவில் தஞ்சமடைந்துள்ள குடிமக்களின் எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு ரஃபாவில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவது குறித்து இங்கிலாந்து ஆழ்ந்த கவலையில் உள்ளது என தெரிவித்துள்ளார். அத்துடன் இது தொடர்பில் இஸ்ரேலுக்கு தனது கவலையை வெளிப்படுத்தியதாகவும் காசாவுக்குள் உதவிகளை அனுமதிக்கும் தடையை இடைநிறுத்துமாறும் அழைப்பு விடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். குறித்த அறிவிப்புகள் வந்த சில மணி நேரங்களிலேயே ரஃபாவின் கிழக்கு பகுதியில் வான்வெளி தாக்குதல் நடத்தப்பட்டதாக அல் ஜசீரா தெரிவித்துள்ளது. போர் பகுதிகளாக அறிவிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் அதிக தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் ரஃபாவில் உள்ள பல்வேறு வைத்தியசாலைகளில் காயங்களுடன் அனுமதிக்கப்படுவோர் குறித்து தகவல்கள் கிடைத்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.